வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா அமாவாசை குலதெய்வ வழிபாடு. அமாவாசைன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முன்னோர்களின் வழிபாடு தான். இன்றைய நாள்ல நம்ம குலதெய்வ குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபடுவதனால நமக்கு குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்தாலே மற்ற தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். நம் வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது நாம் காலம் காலமாக பின்பற்றுவது வழக்கம். அப்படி பின்பற்றப்படுவதோடு இன்றைய நாள்ல செய்யப்பட வேண்டிய வேறு சில விஷயங்களும் உண்டு. அதாவது குலதெய்வ வழிபாடு தான் நான் சொல்றேன். இன்றைய தினத்தில் முதலில் நாம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வதை நாம் இன்றைய தினத்தில் முதலாவதாக செய்ய வேண்டும். இந்த படையல் வைத்து வணங்கும் போது இளநீரை வைத்து வணங்குவது மிக மிக சிறப்பு. இதன் மூலம் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் இன்றைய நாள்ல உங்க வீட்டுல அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று மாலை வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்வது உங்கள் குடும்பத்திற்கு மேன்மேலும் நன்மையை உண்டாக்கி தரும். அதே போல வாய்ப்பு உள்ளவர்கள் இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவது மிக மிக சிறப்பு. அப்படி குலதெய்வ ஆலயம் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அதற்கு மாலை வேளையில் பூஜை அறையில் உட்கார்ந்து கொள்ளுங்க. குலதெய்வ படத்திற்கு முன்பாக ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி வசி வசி என்ற வார்த்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும். குலதெய்வம் தெரியாது என்பவர்கள் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்துக் கொண்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்ற இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும். இதை எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரித்து சொல்லலாம். இந்த முறையில் இன்று குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதுடன் வருமான தடைகள் நீங்கி குடும்பத்தில் உள்ள சகல பிரச்சனைகளும் தீரும். அது மட்டுமின்றி இன்றைய தினத்தில் ஏதேனும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது உங்கள் முன்னோருக்கே கொடுத்த போன்ற பலனை தரும். அமாவாசையில் திருஷ்டி கழிப்பது, முன்னோர் வழிபாடு செய்வது போன்றவற்றுடன் இது போன்ற சில காரியங்களும் சேர்த்து செய்யும் பொழுது நம் குடும்பத்தில் மேன்மேலும் நன்மைகளை அதிகரிப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாடு முறைகளில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம், thank you.